Vijayakanth அவர்களுடைய மறைவு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழகமே வந்து சோகத்துல மூழ்கின அந்த விஷயத்தை பார்க்க முடியுது. Vijay அவர்களும் வந்து அஞ்சலி செலுத்தினாரு. அஞ்சலி செலுத்தி திரும்பும் பொழுது அவர் மேல வந்து செருப்பு வீசப்பட்ட சம்பவம். Vijay மேல என்ன கோபம்?
Vijayக்கு விழுந்த அடி Vijayக்கு விழுந்த அடி இல்லை, Vijay ரசிகர்களுக்காக Vijay வாங்கின அடி, அதுதான் வந்து உண்மை.
ம்.
ஆனால் இது வந்து கண்டிக்க தகுந்த விஷயம் தான். இது வந்து யாருமே வந்து இங்கே வந்து ஆஹ் அப்படிதான் அவர் வாங்கணும் அப்படிலாம், அவர்லாம் நல்ல மனுஷன், அவர் அறிவாளி. இதே இடத்துல பதிவு பண்ண மறுபடியும் சொல்றேன், அவர் அறிவாளி. அவர் சுத்தி வச்சிருக்க கூட்டம் வந்து ஒரு முட்டாள் கூட்டம், அதான் மறுபடியும் சொல்றேன். இனி எம்ஜிஆர்னு நீ Vijay நீ இது பண்ற, நீ பொசிஷன் பண்ற அப்படின்னா ஏற்கனவே கருப்பு எம்ஜிஆர்னு பேர் வாங்கி ஒரு மனுஷன் உயிரோட இருக்காரு, அப்ப அவருக்கு என்ன நீ மரியாதை கொடுக்குற? இங்கே தானே பிரச்சனை வருது. அப்போ இதை பார்க்குற ஒருத்தன் நீ அடுத்த எம்ஜிஆர் இவர் தாண்டா அப்படின்னு பார்க்குற ஒரு தேமுதிக ஃபேனுக்கு கோவம் வருமா வராதா? அவர் தேமுதிக கட்சி தொண்டனுக்கு கோவம் வருமா? ஒரு Vijayakanth ஃபேனுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அடிச்சது Vijayakanth ஃபேனு, வாங்கினது இவரு, திட்டுறது பூரா rajini fan. எதுக்கு நான் எங்களை திட்டிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா jailer முந்திருச்சுன்ற பிரச்சனை, அதுக்கு போட்டு எங்களை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. நானும் நேற்று பார்த்துக்கிட்டே இருக்கேன் உட்காந்து, Vijayakanthக்கு வயசு எழுபத்தொன்னு ஆயிடுச்சு, Rajinikanthக்கு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சுன்னு அவரே உயிரோட இருக்காரு அப்படின்னு எழுதுறாங்க. இன்னும் ஒரு படத்துல, ரசிகன் படத்துல நினைக்கிறேன், நான் யார் பாணி நான் அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கேன், ஒரு டீ கடையில் சொல்லிட்டு இருப்பாரு, சூப்பர் ஸ்டார் ரஜ Rajinikanth ரசிகன், கேப்டன் விஜயகாந்தோட தம்பி அப்படிம்பாரு Vijay அப்படின்ற அளவுக்குலாம் பெருமையா பேசிட்டு அவருக்கு எதுக்கு அடி விழணும், எங்கிருந்து வரணும்? இந்த பையில தான் உட்காந்து உட்காந்து உருவாக்கிட்டு என்ன எழுதுனானுங்க இல்லை, Rajinikanthனு இருக்காரு, அவர் எப்போ போவார் அப்படின்னு எழுதுறானுங்க. அடுத்த முடிஞ்சிடும், அடுத்த டிசம்பர்ல கதை முடிஞ்சிடும்னு எழுதுறானுங்க. இவங்களை வச்சு நம்ம என்ன இவர் எங்க என்னத்தை சிஎம்ஆ எங்க கிழிக்க போறாருன்னு தெரியல. இவர் எத்தனை இடத்துக்கு போனாலும் இவரை வச்சு செய்யறதுக்கு ஒரு கூட்டணிமே பின்னாலே சுத்த போகுது சார். Vijay மக்கள் இயக்கத்துல ஒரு ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர்கள் எனக்கு அகைன்ஸ்டா எனக்கு பேசி என்னைய கொல்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆன்லைன் Vijay ஃபேன்ஸ்னு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களோட ஐடிவிங்கும் சரி எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு Vijay அப்படின்ற ஒரு நல்ல மனிதனை ஊருக்கே ஆகாத மாதிரி ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த வெளிப்பாடு தான்
நிச்சயமாக. இப்போ இந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில வந்து கோயம்பேடுல, அதாவது அவருடைய மண்டபத்துல வைத்திருக்கும் பொழுது Vijay அவர்களும் வந்து அவருடைய உடலை வந்து பார்த்து அஞ்சலி செலுத்தினாரு. அஞ்சலி செலுத்தி திரும்பும் பொழுது அவர் மேல வந்து செருப்பு வீசப்பட்ட சம்பவம் அது பெரிய அளவுல ஒரு வைரல் ஆனிச்சு. இந்த வீடியோலாம் சமூக வலைதளங்கள்ல பரவ ஆரம்பிச்சிச்சு. இதற்கிடையில அந்த ஃபேக்குன்னெலாம் வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க. ஆனால் அது உண்மை அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. பல ஊடகங்களும் அதை வெளியிட்டிருக்கிறாங்க. Vijay மேல என்ன கோபம்?
இது கட்சி சார்ந்த இல்லை குடும்பம் சார்ந்த ஒரு பகையா அப்படின்னா அது அப்படி எனக்கு தெரியல சார். இப்போ நீங்க பிரேமலதா அம்மா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவர் இப்பெல்லாம் ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவி இருக்காங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு மனைவி இருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய கணவன் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஏதோ தெரிஞ்சவன் சொந்தக்காரன் கூட பிறந்தவன் கூட பிறந்த ஒரு நூறுரூவா இரநூறுவா எடுத்து கொடுத்தாலே அது ஏன் கொடுத்தா என்ன ஏதுன்னு சண்டை போடுற அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அப்ப அதையும் மீறி எல் கண்ணில் பார்க்காதவனுக்கெல்லாம் அள்ளி வீசியிருக்காரு அந்த மனுஷன். அதாவது தன்னுடைய சொத்து அப்படின்றது எதுவுமே எனக்கு வேண்டாம், எல்லாமே மக்களுக்கு கொடுக்க தயாரா அந்த ஒரு எண்ணத்துல வாழ்ந்திருக்காரு மனுஷன். அந்த அந்த மாதிரியான ஒரு மனுஷன் கூட ஒருத்தங்க வந்து இத்தனை வருஷமா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவங்க எவ்வளவு பெரிய விஷயம் ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சவங்களா இருந்திருக்கணும். அது அதாவது படிச்சவங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொறுமை இந்த பொறுப்பு எல்லாருக்கும் வந்திருக்காது சார். இந்த மனசு எல்லாருக்கும் வராது சார். அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வருமா? விஜய்க்கு நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வருமா? வராது, கண்டிப்பா வரவே வராது சார். எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, எத்தனையோ நடிகைகள் இருக்காங்க. அந்த நடிகர்களுக்கு மகன்கள் மகள்கள்னு ஜாக்கி சானுக்கே இருந்த பிரச்சனை, ஜாக்கி சானுடைய மகனே வந்து ஒரு பிரச்சனையில மாட்டி வெளியில வந்து பொது மன்னிப்பு கேட்டதெல்லாம் இருக்கு. இது எல்லாருக்கும் இருக்கு. இடையில ஷாருக் கானுடைய மகனுக்கு நடந்தது. விஜயகாந்தினுடைய மகன்கள் இரண்டு பேரும் வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தவறான செயலையும் ஈடுபடாத ஒரு நல்ல பேருக்கு உண்டாங்கன்னா இன்னைக்கும் அந்த பையன் பேசுறான். விஜயகாந்த் அவர்களுக்கு நாற்பதுக்கு நாற்பது வருஷம் கொண்டாடுறாங்க. கொண்டாடும் பொழுது நான் வந்து கர்வத்துல சொல்லலைங்க, எங்க அப்பா வந்து திரைத்துறையில சாதிச்சதை நான் சாதிக்கணுன்றது என்னோட வெறிங்க. அவர் அரசியல்ல சாதிச்சு சாதிக்கணுன்றது என்னோட வெறி. நாங்க நான் கேப்டனுக்கு பிறந்த பசங்க நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறான் அந்த பையன். அப்போ எந்த ஒரு அப்பளுக்கும் இல்லாத அந்த பசங்களை வளர்த்துருக்காரு பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை. அதெல்லாம் வந்து நம்மள மாதிரி ஆளுங்களும் வளர்த்துருவோம் சார், ஏதோ ஒண்ணு. ஏன்னா நமக்கு இருக்கிற கஷ்டத்தை நம்ம போக்குறதே பெரிய இதாக இருக்கும். நம்ம கதையை பார்த்துட்டு நம்ம படிச்சுட்டு அது இதுன்னு வர்றதுக்குள்ளேயே நமக்கு எல்லாம் அது விள வெளத்து போயிடும். அந்த மாதிரியான பசங்க காசு தான் அவங்க முன்னால இருக்கும், எதனாலும் காசை கொடுத்து அடிக்கலான்ற மாதிரி இருக்கும்போது கூட கண்ட்ரோல்டா வளர்த்துருக்காரு பாருங்க. அந்த பசங்க அவ்வளவு நேற்று பாருங்க கையெடுத்து கும்பிட்டு அழுகுறானு, நம்ம அப்பா இல்லைனாலும் நமக்கு இவ்வளவு பேர் இருக்காங்களான்னு அந்த ஒரு அதுல தானே விம்மி அழுகுறானு. அந்த ரெண்டு பசங்க தானே சார் நேற்று இருந்தாங்க. யார் சார் அவர் கூட இருந்தா? அவர் வளர்த்து விட்டவங்க யார் அவங்க கூட இருந்தாங்க? அந்த ரெண்டு பசங்களும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்கன்னா அந்த குணம் அந்த அதுல அந்த ரெண்டு பேரும் பார்த்தாலே விஜயகாந்த் சார் நமக்கு தெரியுறாரு. அப்ப அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அந்த கட்சியும். ஆனா ஏதோ ஒரு வகையில வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து விஜய் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அது நான் வந்து நேற்று நடந்த சம்பவத்தை வந்து உண்மையா கண்டிக்கிறேன் சார். விஜய் அவர்களுக்கு அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படம் சார். அது வந்து விஜய் அவர்களே வந்து பதிவு பண்றாரு சார். விஜயகாந்தினுடைய படத்துல விஜய் நடிச்சேன் அப்படின்னு தான் சொல்லுவார், விஜயே சொல்லுவார். அப்போ அப்படி ஒரு நடிப்பு அந்த மாதிரி ஒரு நடிச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த அண்ணனுக்கு தம்பியா நடிச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து சவுத்துல இல்ல ஒரு பெரிய ஒரு கூட்டத்துக்கு என் முகம் தெரிய வரும், அது மூலியமா எனக்கு வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்கும்னு எங்க அப்பா நம்பினாரு. அதை தான் நாங்கள் பண்ணோம், அது உண்மையா நடந்தது, எங்களுக்காக ஃப்ரீயா வந்து பண்ணி கொடுத்தாரு விஜயகாந்த் அவர்கள்னு சொல்லி பேசுவார். அப்போ அது நடந்திருக்கு சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் அது மட்டும் இல்லை, ஏ நம்ம சூர்யா அவர்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய என்ன பண்ணி கொடுத்தாரு, மாயாவில ஒரு சீன் வந்து பண்ணி கொடுப்பாரு.
ம். சரி.
இதெல்லாம் வந்து அவர் என்னன்னா விஜய் அவர்கள் பண்ணதுல வந்து ஒரு தவறு என்னன்னா அந்த கடைசி காலகட்டங்களில் பார்த்துருக்கலாம். அது வந்து நானுமே உங்களுக்கு தெரியும், இதே இடத்துல நம்ம பேசியிருக்கோம்.
ம். இடையில உடல்நிலை சரியா வந்திருக்காது. ம்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து கடைசியில இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் பொழுது நேராக போய் பார்க்கல வைக்கல. ஆனாலும் வந்து ஒரு இறப்புல ஒரு மனிதன் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னாலே அவனுடைய எண்ணம் வந்து என்னதான் சார் தவறே பண்ணல சார் விஜய் அவர்கள்.
ம். கரெக்ட்.
சரி, இப்போ இந்த விஜய் காந்த் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு பண்ணது வந்து உண்மைதான், மறுக்க முடியாத ஒரு பெரிய விஷயம் தான். அதே நேரத்தில் பதினெட்டு படங்கள் எஸ்எஸ்சி அவர்கள் விஜயகாந்துக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அதுல ஹிட்டு மட்டுமே ஏழு எட்டு படங்கள் அவருக்கு ஹிட்டு, அதுல பிளாக் பஸ்டர் மூணு ரெண்டு மூணு படங்கள். ஸோ அப்படி அதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்க இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எஸ்ஏசியும் வந்து விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்காருல, அதற்கு ஒரு நன்றி கடனா ஒரு கைமாறா தான் விஜயகாந்த் அவர் பண்ணியிருக்காரு. இப்போ அது நடந்திருக்கு, அது ஒண்ணுதான் நடந்திருக்கு. எங்கேயாவது விஜயகாந்த் வந்து விஜய் தவறா பேசியிருக்காரு அப்படின்னா பேசல, எங்கேயுமே பேசல. ஆனாலும் அதையும் மீறி போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தகுந்த விஷயம்தான். அது வந்து இது வந்து கேஸே ஆகணும் சார். இதெல்லாம் வந்து கேஸே எடுத்து பண்ணணும். அந்த வீடியோ வாங்கி பரிசு பரிசோதனை பண்ணி அதில் உண்மை என்ன பொய் என்னன்னு பார்த்து யார் தூக்கி போட்டான்னு பார்த்து உண்மையில தூக்கி போட்டு மேய்க்கணும். இது என்னன்னா விஜய் அவர்கள் வந்து அவர் வந்து தவறு பண்ணலை சார். அவர் வந்து போய் பார்க்காதது தவறுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், தவறுன்னு சொன்னோம் அப்படின்னா நானுமே சொன்னவன் தான், இப்பவும் சொல்றேன், அவர் கடைசி நேரத்தில் போய் பார்த்துருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிறந்தநாள் வாழ்த்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சொல்லும் பொழுது இதுக்கும் சொல்லியிருக்கலாம், அது தவறு தான். ஆனால் அன்னைக்கு நடந்த சம்பவத்தை எந்த வகையிலும் வந்து யாராலையும் வந்து ஏற்றுக்கிற முடியாது. இதுக்கு காரணம்ன்றது விஜய்ன்றதோட விஜய் ரசிகர்கள் சார். இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து ஏன்னா இப்போ ஆன்லைன்ல அவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, ரொம்ப நேரம் செலவழிக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியுது. அப்ப அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட மென்டாலிட்டி என்ன அப்படின்னு தான் பாக்குறோம். அடுத்த எம்ஜிஆர் அப்படின்றாங்க சார் விஜய் ரசிகர்கள், ஆஹ் விஜயா அடுத்த எம்ஜிஆர்ன்றாங்க. இது வந்து ஒரு விஜயகாந்த் ரசிகனுக்கு கோவம் வருமா வராதா? அவர் இன்னைக்கு எம்ஜிஆரே இல்லை சார், ஒண்ணுமே இல்லை, இறந்தே போயிட்டாரு. கருப்பு எம்ஜிஆர்னு அவர் தான் எடுத்துக்கிட்டாரு. ஊரு பூரா போஸ்டர் இதே மாதிரி தொப்பி வச்சு கண்ணாடி போட்டு விஜயகாந்துக்கு போட்டு எத்தனை போஸ்டர் பார்த்துருக்கோம். வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது இது அவங்களோட பிரச்சனையே தான். விஜய் ரசிகர்கள்ட்ட பிரச்சனை என்னன்னா அவனுக்குன்னு ஒன்று உருவாக்க மாட்டான், அடுத்தவன்ட்ட போய் பிடிங்கிட்டு வந்துடுவான், அடுத்தவன்ட்ட போய் பறிச்சுட்டு வந்துடுவான். அதுதான் பிரச்சனை. இப்போ நாங்கள் தலை ரஜினிகாந்த் ரசிகர்கள் எதுக்கு விஜய் ரசிகர்கள் விஜய் மலையும் எவ்வளோ தூரம் கோவமா இருந்தோம். இந்த லியோ முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன அவங்க யார் சிந்த போறா, எவன் மதிக்க போறான்? பிரச்சனை பண்ணினா பிரச்சனை உனக்கு எனக்கும், இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா நீ ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு தான் நான் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். இனி எம்ஜிஆர்னு நீ விஜய் நீ இது பண்ற, நீ பொசிஷன் பண்ற அப்படின்னா ஏற்கனவே கருப்பு எம்ஜிஆர்னு பேர் வாங்கி ஒரு மனுஷன் உயிரோட இருக்காரு, அப்ப அவருக்கு என்ன நீ மரியாதை கொடுக்குற? இங்கே தானே பிரச்சனை வருது. அப்ப இதை பாக்குற ஒருத்தன் நீ அடுத்த எம்ஜிஆர் இவர் தாண்டா அப்படின்னு பாக்குற ஒரு தேமுதிக ஃபேனுக்கு கோவம் வருமா வராதா? அவர் தேமுதிக கட்சி தொண்டனுக்கு கோவம் வருமா? ஒரு விஜயகாந்த் ஃபேனுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? பார்த்துட்டே இருப்பான். என்னைக்கு நாள் கிடைக்குதுன்னு போட்டு அடிப்பான், அடிப்பானா அடிக்க மாட்டானா? சார் நான் சொல்றேன் சார், தலைவர் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. எது வந்து உண்மையிலே பாதிக்குதோ அதை தான் நாங்கள் கையில் எடுப்போம். இப்போ எங்க பட்டத்தை நீ திருடுற, வாரிசு ஆடியோ லான்ச் எங்க பட்டத்தை திருடுற, அதுக்கப்புறம் தான் உன்னைய நாங்கள் வந்து எதிரினே உன்னை அடிக்க ஆரம்பிக்கிறோம். அது வரைக்கும் நீ யாருமே இல்லை. இப்பவும் இதுக்கப்புறம் நீ யாரும் கிடையாது. நீ
இல்லை, இப்போ இதை வந்து டைரக்டா விஜய் அவர்கள் வந்து ஆமோதிக்கிறாரு அல்லது வந்து விஜய் வந்து ஏதாவது ஒரு வகையில ஆமோதிக்கிறாரு அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கலாம்.
இது அப்படி ஒர்க் அவுட் ஆகாது சார், இது அப்படி ஒர்க் அவுட்டே ஆகாது.
இல்லை, நீங்க நீங்க இதுக்கு முன்னாடி அதை தான் சொல்றீங்க, ஃபேன்ஸ் தான் இதெல்லாம் ஃபுல்லா ஏற்றி விடுறாங்க அப்படின்றீங்க.
இது வந்து இதுல விஜய் வந்து அதை தான் சார் சொல்றேன், இது விஜய் வந்து அவர் எந்த வகையிலும் இதுல இன்வால்வ் ஆகல.
அது ஃபேன்ஸோட தவறாக தானே எடுத்துக்க முடியும். ஆ
விஜய்க்கு நான் கடைசியா ஒரு நான் வரேன், இதுல எங்க விஜய் இன்வால்வ் ஆகிறான்னு சொல்றேன் பாருங்க.
ம்.
ஒன்றும் இல்லை சார், இந்த வாரிசு படத்துல இது இது என்ன சொல்றானுங்க, எங்க பட்டத்தை பறிக்கிறானுங்க. நாங்க அது பட்டத்தை பறிக்க போறானுங்கன்னு தான் போட்டு அடி அடின்னு அது வரைக்கும் தான் இந்த ரஜினி விஜய்னு இந்த இந்த காம்பினேஷனை விட்டுறாங்களே, எங்கிருந்து வந்துருச்சு? இன்னைக்கு ஒரு படத்தை தூக்கி போட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டு இந்த வருஷத்தோட அதிக கலெக்ஷன் போயிட்டாரா இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் வந்து இன்னைக்கு என்ன புதுசாக பண்ணிருக்கோம், இன்னைக்கு தான் ஃபஸ்ட் தடவை பண்றோமா? இதெல்லாம் காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு மறுபடியும் இன்னொரு தடவை போட்டு அடிச்சு முடிச்சாச்சு.
ம்.
இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் மகனே வந்து தலைவர் ரஜினிகாந்த் பத்தி ஒரு இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் அரசியலுக்கு வருவது உறுதி உறுதி, நான் கண்டிப்பா வந்துடுவேன் அப்படின்னாரு. பார்த்தா ஒரு பிறந்த நாளுக்கு வெளியில வந்து ரசிகர்களை பார்க்க கூட வரமாட்டாரு அப்படின்னு ஒரு இடத்துல கேள்வி பேசினாரு. விஜயகாந்த் அவர்கள் ஒரு படத்திலே சொல்லுவார், நான் இப்போ வருவேன், அப்போ வருவேன், அப்படி வருவேன், பின்னாடிலேருந்து வருவேன், முன்னாடிலேருந்து வருவேன்லாம் ஏமாற்ற மாட்டேன், நான் கரெக்டாக வந்தேன்னா வெட்டு ஒன்று துண்டுறேன்னு தான் வந்துடும்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். எது எங்களுக்கு வந்து உண்மையான பாதிப்புன்னு எங்களுக்கு தெரியும். அந்த உண்மையான பாதிப்பு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். உண்மையான பாதிப்புன்றதை ஆகவே விட மாட்டோம். அதுக்கு முன்னாடி இப்போ விஜயகாந்த் ரசிகர் விஜய் வந்து விஜய் வாரிசு ஆடியோ லான்ச்ல வந்து ஒரு தில்ராஜும் ஒரு சரத்குமாரும் வந்து விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டா நீ மாறிடுமானா மாறாது, ஒன்றும் மாறப்போறதில்ல.
ம். இல்ல, அப்ப ஏன் அதுதான் நானும் கேட்கிறேன். அப்ப அதனால என்ன பாதிப்பு உங்களுக்கு?
ஆனாலும் எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்து தூக்கி எறிஞ்சிருவோம் சார்.
ம்.
ரஜினிகாந்த் ரசிகரோட வரலாறே அப்படிதான். ஆனா ஒரு விஜயகாந்த் அவர்களோ ஒரு விஜயகாந்த் மகன் அவர்களோ சொல்றது எங்களுக்கு பெருசா பாதிப்பாக, ஏன்னா அது வந்து பாதிப்பே உண்டு பண்ணாது, அது எந்த இடத்துலயும் வராது. எது உண்மையான பாதிப்பு எங்க ஆரம்பிக்குதுன்றதை பார்த்து முளையில கிள்ளி எறிஞ்சிரும். அதுதான் நடந்திருக்கு இன்னைக்கு விஜய் விஷயத்துல. லியோ படத்தை பாருங்க, நேற்று உட்காந்து ஒவ்வொரு இடத்துலையும் போடுற ஒவ்வொருத்த ஒவ்வொரு விஜய் ரசிகருடைய மனக்குமுறல் என்னன்னா, லியோவை ஓட ஓடாம பண்ணதே ரஜினிகாந்த் ரசிகர்கள்தான்றாங்க. இதைத்தான் படிச்சு படிச்சு சொன்னேன், எங்கிட்ட வராங்களா வராங்கன்னா எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போனவன் லிஸ்டே இருக்குன்னு நான் இதே இடத்துல சொல்லியிருக்கேன் சார். இருபது முப்பது நடிகர்கள் வந்திருக்கானுங்க, லிஸ்ட்டு இருக்கு. நீ இருபத்தொன்னாவது எனக்கு புதுசு கிடையாது, எங்கிட்ட வம்பு வைக்காதீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நீங்க அழுது என்ன போகுது? இன்னைக்கு போச்சா? இன்னைக்கு ஒரு படம் உலகத்திலே இல்லாத காம்போ வச்சு நாங்கள் எல்சியூ அப்படின்றத வச்சு நாங்கள் பேன் இண்டியா பண்ண போறோம், பேன் வேர்ல்டு பண்ண போறோம் அப்படி இப்படின்னு நாங்கள் இன்னைக்கு பாருங்க படம் சத்தமே இல்லாம ரெண்டு படம் ஒரு வருஷத்துல நடிச்சு ஒன்றும் பண்ண முடியாம இருக்காங்க. இதுதான் மொத்தத்தையும் jailer வாரி தின்னுட்டு போயிருச்சு, அந்த மாதிரி தான் ஆயிருச்சு. ஸோ அங்க பிரச்சனையே வந்து அந்த விஜய் ரசிகர்கள்னு இருக்காங்க அப்படின்னா அவங்க உருவாக்குறது தான். அவங்க உருவாக்க அதான் சொன்னேன்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த எம்ஜிஆர்ன்றதை எடுத்துக்கிட்டானுங்க. ரெண்டாவது, இனி ஏன்டா போல விஜயகாந்த் ஏன்டா போல இவனுங்களே எழுதிக்கிறானுங்க, என்ன விஜய் விஜயகாந்த் என்ன பெரியவரா, விஜயகாந்த் வாழ வச்சாரு எஸ்ஏசி தானா எழுதிட்டு போயிடறானுங்க.
ம்.
அப்புறம் அவன் விஜய் போட்டு அடிக்க வேற யாரும் போட்டு அடிப்பாங்க அவங்க.
ம்.
அந்த அந்த பிரச்சனை தான். அதாவது நேற்று விஜய்க்கு விழுந்த அடி விஜய்க்கு விழுந்த அடி இல்லை, விஜய் ரசிகர்களுக்காக விஜய் வாங்கின அடி, அதுதான் வந்து உண்மை.
ம்.
ஆனா இது வந்து கண்டிக்க தகுந்த விஷயம் தான். இது வந்து யாருமே வந்து இங்க வந்து ஆஹ் அப்படிதான் அவர் வாங்கணும் அப்படிலாம், அவர்லாம் நல்ல மனுஷன், அவர் அறிவாளி. இதே இடத்துல பதிவு பண்ண மறுபடியும் சொல்றேன், அவர் அறிவாளி. அவர் சுத்தி வச்சிருக்க கூட்டம் வந்து ஒரு முட்டாள் கூட்டம், அதான் மறுபடியும் சொல்றேன். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நெல்லையில போய் எங்க ஊர்ல தான் நெல்லையில போய் ஒரு இடத்துல பரிசு கொடுக்குறேன்னு போறாரு. உள்ள போய் ஒரு கதவு வழியே உள்ள விட மாட்டானுங்க சார்.
ம்.
இதை விடவும் பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க சார். ரஜினிகாந்த் போயிருக்காரு சார், எத்தனையோ மேடைக்கு போயிருக்காரு. ஒரு அவர் அவர் பக்கத்துல போனாலும் ஒரு வைப் இருக்கும் சார். அவர் பக்கத்துல போ அவனுக்கு உடம்பு நடுங்கும், முட்டிக்கிட்டே எந்திரிச்சு நிற்கும், பயம் பயப்படும் அவரை பார்த்தா.
ம்.
இவங்க அவரை போக விட்டு இந்த புறமண்டல அடிக்கிற மாதிரி கதவை சாத்தி அடிக்கிறான்னு கீழே விழ போறாரு விஜய்.
ம்.
இன்னைக்கு நடந்திருக்கு.
ம்.
சரி, கீழே ஒருத்தன் தள்ள போறான், பக்கத்துல பார்த்தா புஸ்ஸி ஆனந்த் ஏன்டா கதவை சாத்திரம்னு ஒருத்தரை போட்டு அடிக்கிறாரு. ஒரு சர்க்கஸ் மாதிரி இருக்கு சார் அதை பார்க்கும்போது. என்னடா பண்றீங்க? ஏன்னா அவர் அறிவாளி, சுத்தி இருக்கிற கூட்டம் வந்து அவருக்கான கூட்டமானு பார்த்தா இல்ல.
ம்.
அதுதான் பெரிய இங்க பிரச்சனையே. அவர் வந்து தெளிவா தீர்க்கமா பாருங்க, நேற்று இந்த மாதிரி ஒரு அவமானம் ஆயிருச்சு, அந்த அவமானத்தை உடனே இட்டு கட்டணுன்றதுக்காண்டி இன்னைக்கு பாருங்க தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் போய் நிக்கிறாரு.
ம்.
அது வந்து அரசியல் சாணக்கியத்தனம். விஜய் மாதிரி இங்க அரசியல் பண்ண போறோம் இன்னைக்கு எவனுமே இல்லை. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, இன்னும் பத்து வருஷத்துல அந்த மனுஷன் ஏற்கனவே பதினஞ்சு வருஷமா வர வரேன்னு சொல்லிட்டு இன்னும் வராம இருக்காரு.
ம்.
அதவே நான் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க, நீங்க தான் அதெல்லாம் கேள்வி கேட்கணும்.
ம். ம்.
அஞ்சு வருஷத்துல சொல்லிட்டு தொண்ணூத்தஞ்சுல வரேன்னு சொன்னாருன்னு நீங்களே கிளப்பி விட்டீங்க.
ஆ.
யாரு? ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லவே இல்லாதவர் வரேன்னு சொன்னா கிளப்பி விட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல எப்போ வருவேன்னு சொல்லி அப்பவுமே அழ ஆரம்பிச்சானுங்க. என்னன்னா இவர் என்ன வர வரேன்ட்டு படம் ஓடுறதுக்கு மட்டும் சொல்றாரு, வரமாட்டான்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எழுதுனானு சார்.
ம்.
அஞ்சு வருஷத்துலேயே
இல்ல வே விஜய் அவர்கள் வந்து வர வரேன்னு பதினஞ்சு வருஷமா சொல்றாரு, இன்னும் வரல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்கல்ல. அவரு இருக்கக்கூடிய நர் அந்த மன்றத்தை வச்சு அவங்க ஆட்களை வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன்ல கண்டக்ட் பண்ண விடுறாரு, நலத்திட்ட உதவிகளை செய்யறாரு.
அவரு செய்யல சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இல்ல இல்ல அவர் பிராண்டில தான், அவருடைய பிராண்ட்ல தான் பண்றாங்க.
அங்க அங்க உள்ளவங்க யாருமே இல்ல இல்ல அவர் பிராண்ட்ல இல்ல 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 நான் நான் அதுல ஒரு ஒரு திருத்தம் இல்ல சார்.
இல்ல லோக்கல் பாடி எலெக்ஷன்ல இப்போ எப்படி நிக்கிறாங்க? அவருடைய பேரை யூஸ் பண்ணி தான் நிக்கிறாங்க.
அங்க உள்ளவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு அங்கங்க அலாட் பண்ண சின்னத்துல நின்னவங்க.
சரி,
யாரு வந்து பொது சின்னம் விஜய் மக்கள் இயக்கம்ன்ற பொது சின்னம், அதாவது
அதைத்தான் சொல்றேன். ஒன்றும் அரசியல் கட்சியா நிர்ணயிக்கல. அரசியல் கட்சியா நிர்ணய அரசியல் கட்சியா அங்க வந்து அங்கீகரிக்காம வந்து யாருக்கும் பொது சின்னம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது, லோக்கல் பாடி எலெக்ஷன்ல அந்தந்த தொகுதிகளுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த எங்கெங்க வார்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க சின்னத்தை கொடுப்பாங்க. ஆனா அவங்க நிக்கிறது, அவங்க ரெப்ரசென்ட் பண்றது விஜயோட ஃபேஸை வச்சு தான் ரெப்ரசென்ட் பண்றாங்க.
இல்ல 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 சார் இல்ல சார் ரெண்டு எலெக்ஷன்ல இது வரைக்கும் நின்றுருக்காங்க சார். ஒரு அர்பன் பாடி எலெக்ஷன் நின்றுருக்காங்க, இன்னொன்று ரூரல் நின்றுருக்காங்க.
ம்.
ரெண்டுலையுமே நின்றுருக்காங்க. இந்த ரெண்டுலையுமே வந்து அவங்கவுங்க அங்கங்க நின்றுருக்காங்க.
ம்.
அவங்க ரெண்டாவது சொல்ல போனா ரெண்டாவது எலெக்ஷன் அர்பன் பாடி எலெக்ஷன் நடக்கும்போது தள்ளி போய் நடந்துச்சு. அதுல நடக்கும்போது தான் என்னுடைய கொடியையும் என்னுடைய பேரையும் பயன்படுத்தி. அதுக்கு முன்னாடிலாம் சொல்லவே இல்லை.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பையன் புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், ஒரு பையன் தான் ஜெயிச்சான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க ஐம்பத்தோரு பேரும் இன்னும் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் போய் நின்னாரு. அவங்களுடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும், அதாவது விஜய் மக்கள் இயக்கத்திலேருந்து இத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு இது வரல.
ம்.
விஜய் அவர்கள் வந்து இதை இவ்வளவு பேர் நான் நிற்க வைக்கிறேன்னு எங்கேயும் சொல்லலை. அஃபீஷியலா மன்றத்துலேருந்து எதுவும் நடக்கல. அங்கங்க ஜெயிச்சவங்களை கூப்பிட்டு வச்சு இவங்கெல்லாம் வந்து நம்ம தான். அதுல அப்ப இன்னும் நீங்க நோண்டி பாத்தீங்க அப்படின்னா அப்ப வந்து அந்த விஜய் அப்படின்ற பேரை யூஸ் பண்ணி ஜெயி ஜெயிச்சவங்க திமுகவுக்கு போனதும், திமுகன்னு ஜெயிச்சவங்க விஜய்கிட்ட வந்ததும், இந்த மாதிரிலாம் குளறுபடிலாம் நடந்தது. அதெல்லாம் வந்து அஃபீஷியல் கிடையாது.
ம்.
அவர் வந்து அப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னா எம்ஜிஆர் சாரி காமராஜர் படத்தையும் ரஜினிகாந்த் படத்தையும் தூக்கிட்டு போன எத்தனையோ எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. தொண்ணூத்தி ஆறுல இருந்தாங்க எம்எல்ஏக்கள் சார்.
ம்.
நான் சொன்னது டிஆர் தொண்ணூத்தாறு எலெக்ஷன்ல டிஆர் இங்க இதுல ஜெயிச்சாரு சார். சென்னையில தான் ஒரு தொகுதியில ஜெயிச்சாரு. அவரு ஜெயிச்சதே தொண்ணூத்தாறுல மட்டும்தான். அது ஜெயிச்சது ரஜினிகாந்த் அவர்கள் திமுகவுக்கு வாய்ஸ் கொடுத்த அந்த எலெக்ஷன் தான்.
ம்.
அப்படி அதுக்கு அப்புறமும் காமராஜர் படத்தையும் ரஜினிகாந்த் அவர்கள் படத்தையும் தூக்கிட்டு போய் எத்தனையோ இடத்துல ஓக்கு ஓட்டு ஓட்டு சேகரிச்சு சேகரிச்சிருக்காங்க, வாக்கு சேகரிச்சிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம அதை எடுத்துக்க முடியாது. ரெண்டாயிரத்தி எட்டுல அவர் மன்றம் திறந்தாரு. அவர் மன்றம் திறந்து இதை போய் இவரை போய் பார்த்தாரு. அவர் என்ன ராகுல் ராகுல் காந்தி போய் பார்த்தாரு. அதுலேருந்து இன்னைக்கு வருஷம் பதினாறாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போயிட்டோம் நம்ம. பதினாறாவது வருஷம் ஆயிடுச்சு, இன்னொரு வர வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு, வரல. அவர் என்னைக்கு வந்தாலும் அவர் வந்து தெளிவா இருக்கார், எப்படி அரசியல் பண்ணணும் என்ன ஏதுன்றது. இல்லைன்னா எப்படி சார் தைரியமா அப்பா அம்மா மேலேயே கேஸ் போட முடியுமா?
ம்.
ஸோ எதுக்கும் துணிஞ்சவன் தான் சார் அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு, என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு மனதைரியம். அந்த மனதைரியம் தான் அவர் வந்து நேற்று வந்து விஜயகாந்தனுடைய இதுக்குமே போக வச்சிருக்காரு.
ம்.
அவர் நினைச்சிருந்தா வீட்டில் இருக்கலாம், போனால் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைச்சிருந்தா வீட்டில் இருக்கலாம், போகணும்னு நினைச்சிருக்காங்க. அந்த மனசே பெரிய மனசு.
ம்.
ஆனால் அந்த அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஜய் ரசிகர்கள் பண்ற தப்பு வந்து எப்படி விஜய் கூட கனெக்ட் ஆகுதுன்னா, இவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை அவர் உருவாக்கணும் சார்.
ம்.
உருவாக்கலைன்னா இது ரொம்ப கஷ்டம். இது ஏற்கனவே கைமீறி போயிருச்சு.
ம்.
நேற்று ஃபுல்லாக ஒன்றும் இல்லை, அடிச்சது விஜயகாந்த் ஃபேனு, வாங்கினது இவரு, திட்டுறது பூரா ரஜினி ஃபேனு. எதுக்கு நான் எங்களை திட்டிட்டு இருக்கீங்க?
ம்.
அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா jailer முந்திருச்சுன்ற பிரச்சனை, அதுக்கு போட்டு எங்களை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. நானும் நேற்று பார்த்துக்கிட்டே இருக்கேன் உட்காந்து, விஜயகாந்துக்கு வயசு எழுபத்தொன்னு ஆயிடுச்சு, ரஜினிகாந்துக்கு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சுன்னு அவரே உயிரோட இருக்காரு அப்படின்னு எழுதுறானு. எங்கடா இங்க வந்தீங்க நீங்க? நீங்க
இல்ல ஆறுலயும் சாவும் நூறுலயும் சாவுங்கிறது தெரியாம தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை அவனுக்கு இது சின்ன பசங்க. இப்போ இந்த இப்போ இதை நான் பார்க்குறேன் சார், எனக்கு என்ன சார் தோணும்? அவங்கள என்ன என்னை நான் அவங்கள என்ன நினைக்கணும்னு சொல்லுங்க.
ஏதாவது ஒரு வகையில வன்மத்தை காக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிறீங்க.
அதுதான் பிரச்சனை. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களால முடியல சார்.
ம். ம்.
திணறி திக்கி திணறிட்டு வராங்க, முடியல. உண்மையிலே சொல்றேன் சார், நான் ஒரு விஜய் மக்கள் இயக்கத்துல ஒரு ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர்கள் எனக்கு அகைன்ஸ்டா எனக்கு பேசி என்னைய கொல்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி நாலஞ்சு மாவட்ட செயலாளர் என் கூட நெருக்கமா தொடர்பு, அவங்க சொல்ற ஒரே வார்த்தை தான், நாங்க சிறுக சிறுக சேர்க்கிற ஒவ்வொரு ஓட்டி ரெண்டு ஓட்டி இவங்க ஒரு போஸ்ட் போட்டான் பேர் வழின்னு கெடுக்கிறானுங்க, இதே வேலையை வச்சுட்டு இருக்கானுங்க, இவனுங்களை என்ன பண்ணணும்னே தெரியல அப்படின்றாங்க.
ம்.
இதுதான் அவங்க வந்து நிதர்சனம் அங்க நடந்துட்டு இதுதான்.
ம்.
இந்த ஆன்லைன் விஜய் ஃபேன்ஸ்னு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களோட ஐடிவிங்கும் சரி எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு விஜய் அப்படின்ற ஒரு நல்ல மனிதனை ஊருக்கே ஆகாத மாதிரி ஆக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த வெளிப்பாடு தான் விஜய் அவர்கள் மேல. ஏன்னா நீங்க சொல்லுங்க சார், விஜய் வந்து கடைசி நேரத்துல பார்க்கல, ஒரு படம் தான் விஜய் வந்து சந்திரபாண்டி பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் விஜயினுடைய ரெண்டு மூணு மேடைகளுக்கு, அதாவது ஆஹ் அவருடைய பூஜைகளுக்கு வந்திருக்காரு.
ஆமா.
சொல்ல போனா சார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், ரஜினிகாந்த் அவர்கள் விஜய்க்கு வந்து எத்தனை மேடைகள் எத்தனை பூஜைகள் கில்லி படம் அது இதுன்னு போய் நின்றுருக்காரு தெரியுமா?
ம்.
எத்தனை சொல்ல போனா சார், முதல் படம் அவருடைய நாளைய தீர்ப்பு படத்துல ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது ரஜினிகாந்த் மேடையில் இருந்தார். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜயகாந்தே வந்தார். இதுதான் வரலாறு. அப்படியா நீங்க விஜயகாந்தை விட ரஜினிகாந்த் விஜய்க்காக போய் நின்னது அதிகம், விஜய் பேரை ரஜினிகாந்த் மென்ஷன் பண்ணது அதிகம், பல நேரங்களில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு,
ம். அவருடைய வளர்ச்சியை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு மேடைகள்.
பேசியிருக்கிறாரு.
ம்.
ஆனா நீங்க ரஜினி ரஜினிகாந்தை விட விஜயகாந்த் ஒரு பங்கு கம்மியாக தான் பண்ணியிருக்காரு. விஜய் வந்து விஜயகாந்தை பத்தி எதுவுமே சொன்னதில்லை, தவறா பேசுனதே இல்லை, ஒரு துணுக்கு கிடையாது சார். இன்னும் ஒரு படத்துல ரசிகன் படத்துல நினைக்கிறேன், நான் யார் பாணி நான் படத்துல நடிச்சிட்டு இருக்கேனே, ஒரு டீ கடையில் சொல்லிட்டு இருப்பாரு, சூப்பர் ஸ்டார் ரஜ ரஜினிகாந்தோட ரசிகன், கேப்டன் விஜயகாந்தோட அண்ணன் அப்படிம்பாரு சார், கேப்டன் விஜயகாந்தோட தம்பி அப்படிம்பாரு விஜய். அப்படின்ற அளவுக்குலாம் பெருமையா பேசிட்டு அவருக்கு எதுக்கு அடி விழணும், எங்கிருந்து வரணும்?
ம். ம்.
இந்த பையில தான் உட்காந்து உட்காந்து உருவாக்கிட்டு என்ன எழுதுனானுங்க இல்ல, ரஜினிகாந்த்னு இருக்காரு, அவர் எப்போ போவாரு அப்படின்னு எழுதுறானுங்க.
ம்.
அடுத்தது இப்போ முடிஞ்சிடும் அடுத்த டிசம்பர்ல கதை முடிஞ்சிடும்னு எழுதுறாங்க.
ம்.
இவங்களை வச்சு நம்ம என்ன இவர் எங்க என்னத்தை சிஎம்ஆ எங்க கிழிக்க போறாருன்னு தெரியல.
ம்.
இவர் எத்தனை இடத்துக்கு போனாலும் இவரை வச்சு செய்யறதுக்கு ஒரு கூட்டணி பின்னாலே சுத்த போகுது சார். நீங்க அதை வேணா பாருங்க.
ம்.
மறுபடியும் சொல்றேன், இதை ஃபைனலா வைக்கிறோம். ரஜினிகாந்த் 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 ரசிகர் மேல நீங்க மேல பாய பாய உங்களுக்கு தான் அடி விழ போகுது. நீங்க வாங்கிட்டே இருக்க போறீங்க. அதுல வந்து மாற்றுக்கிறதே இல்லை.
ம்.
நீங்க வாங்கிட்டீங்க அப்பவும் புரியல அப்படின்னு ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ நெல்லையில இன்னைக்கு போய் நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஐ பதினைந்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் பாதிக்கப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. விஜய் விஜய் அவர்கள் நீங்கள் சொல்றது மாதிரியே சரியான முறையில் அரசியல் அடுத்த கட்டமாக நகர்ந்து போறதுக்கு சரியான முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும் சார். நடந்து முடிஞ்சு ஏறக்குறைய பத்து நாள் ஆகுது, பத்து நாளுக்கு மேலேயே ஆகுது சார். பத்து நாள் ஆகும் பொழுது அப்படிலாம் இல்லை சார்.
அதுக்கான டேட்டாஸ் எடுக்கணும், இல்லை டேட்டாஸ் எடுக்கணும், எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேர் கொடுக்க போறோம் அப்படின்றத எடுக்கலாம்ல.
ஆஹ அதெல்லாம் நீங்கள் அரசியல் இல்லை இல்லை சார், அரசியல் வந்து அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகாது சார். நீங்கள் நீங்கள் என்னதான் இல்லை நான் என்ன நீங்கள் நிதர்சனம்ன்றது அரசியலுக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
இல்ல இல்ல அரசியலா இருந்தாலும் நிதர்சனமான ஒரு விஷயத்தை பார்க்கணும்ல.
நீங்கள் நான் உட்காந்து ஒன்றும் இல்லை, இதே தான் நான் கேட்குறேன்.
ம்.
ரஜினிகாந்த் எப்போ கொடுப்பாரு எப்போ கொடுப்பாரு, ஏப்பா இவ்வளோ நாள் கழிச்சு கொடுத்துருக்காரா அப்படிம்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா, நம்ம நம்மளே கேட்டிருக்கோமா இல்லையா? அப்போ அப்படிங்கும்பொழுது அது எதுக்கு விஜய்க்கு அப்ளிகே அப்ளிகபிள் ஆக மாட்டேங்குது நமக்கும் புரியல.
ம்.
சி நடந்த நாலாவது நாளே வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சதுன்னா ரஜினிகாந்த் அவருடைய பிஆர்ஓ ரியாஸ் அகமது சார் வந்து ஏறக்குறைய ரெண்டு கோடி ரூபா பொருளை வந்து அனுப்பியிருக்காங்க.
ம். ஆமா.
கட்டில் மெத்தை பாயிலிருந்து நூறு நூறு கிலோ அரிசி மூடைகளாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அரிசி மூடைகள்லாம் போயிருக்கு. ரெண்டு கோடி ரூபா இங்கே எங்க இருந்துன்னா சார் சென்னையில இருந்து அனுப்ப முடியுது. சீப்பாக எங்கே பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம், சீப்பாக எங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு எங்கெங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியுதோ இங்கேருந்து கிட்டத்தட்ட பதினாறு லாரி போயிருக்கு. சென்னையிலேருந்து, மதுரையிலேருந்து போயிருக்கு, இன்னும் ஏறக்குறைய திருநெல்வேலியிலேருந்தே போயிருக்கு. இது வந்து ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன்லேருந்து ஏறக்குறைய ஒன்னே முக்கால்லேருந்து ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட்டு நாலாவது நாளில் கொடுத்துட்டாங்க.
ம்.
நீங்கள் நான் இங்கே நாங்கள் ரஜினிகாந்த் எது கொடுக்கணும்?
ம்.
இப்போ நம்ம மறுபடியும் ஒரு சிஎம் வர போறாரா, அவர் அறிவிக்க போறாரா, அரசியல் கட்சி அறிவிக்க போறாரா, எது பண்ண போறாரு, ஏன் பண்ணணும்னு நினைக்கிறாரு?
ம். இல்ல, மக்கள் மக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க, மக்களுக்காக, மக்களால வளர்ந்தோம், மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு செய்யறாரு.
நீங்கள் அந்த வேகம் சரி, நீங்கள் கஷ்டப்படுறவன் இப்போ நீங்கள் பத்து நாளைக்குள்ள கவர்மெண்ட் பாதி ஸ்டார்ட் பண்ணிடும், இவனே பாதி அவன் வேலைக்கு போயிடுவான். நீங்கள் அதுக்கப்புறம் அவனுக்கு வர்றதுன்றது வந்து நீங்கள் அரசியல் காரணத்துக்காக இதை பண்ணுறீங்க. அப்போ அந்த உணர்வு இருக்காது, நீங்கள் தோத்துறீங்க இந்த இடத்துல.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர் அரசியல்வாதி, ப்ராப்பராக அரசியலுக்காக இதை நீங்கள் பண்ண போறவர் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு படிப்பினை. இவ்வளவு லேட்டாலாம் வந்து அவங்களை யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்க. இதுக்குள்ள அங்கே சீமான் சுற்றி வந்துட்டார், ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டார் அவர்.
ஆமா,
ஏன்னா அவருக்கு அங்கே தான் நாடா ரோட்டு இருக்கு. இந்த நாடா ரோட்டை பூரா அவர் கிராப் பண்ணணும். அவருக்கு தூத்துக்குடி திருநெல்வேலி தான் அவருக்கு வந்து அவரே வந்து கிட்டத்தட்ட அதுதான் அவரோட ஏரியா. அப்படிங்கும் பொழுது அந்த ஏரியாவில் அவர் இருக்கணும்னு ரெண்டு ரவுண்ட் அடிச்சு வந்துட்டாரு. இன்னும் நிர்மலா சீதாராமன் போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க எதுக்கு போகணும் போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க எதுக்கு போகணும்னா இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து இது பேரிடர் இல்லைன்னு அறிவிச்சுட்டு போகணுன்ற அளவுக்கு அவங்க இருக்கிறவங்க எதுக்கு போய் பார்வையிடணும்?
அவங்க மினிஸ்டர் அவங்க போய் பார்வையிட்டு இருக்கிறாங்க. ம். ம்.
சரின்னு பார்வையிடணும் பார்வையிடுறாங்க. அது போக கனிமொழி அவர்கள் போயிட்டு வந்துட்டாங்க, ஏறக்குறைய எல்லாருமே போயிட்டு வந்துட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் போயிட்டு வந்துட்டாரு. இன்னும் நடிகர்கள் எவ்வளோ பேர் பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
ம்.
பாலா ஒரு ரவுண்ட் அடிச்சாரு, கேபி பாலா. அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த அரசியல்லாம் பத்தாது.
ம்.
நீங்கள் கொடுத்துட்டு இந்த மாதிரி விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி இருந்துட வேண்டியதான், பாக்கியராஜ் மாதிரி இருந்துட வேண்டியதான். பாக்கியராஜ் ரசிகர்கள் தெரியுமில, அவங்க பண்ணாங்க தெரியுமில.
ம்.
இதே ரஜினியா எம்ஜிஆர் அவர்கள் இறக்க இறக்கும் பொழுது அவர் டிசம்பர் இருபத்தி அஞ்சா இருபத்தி நாலு என்னமோ தானே இறக்குறாரு. இறக்கும் பொழுது அதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு அப்புறம் அதிமுகவே டேக் ஓவர் பண்ணாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் அவங்க கொடுத்தது தான், அவங்க கொடுத்தது புது சட்டம்லாம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட நினைவு சரியா இருந்தா எங்க அப்பா சொல்லுவாரு, இந்த ஆளுகளை கூப்பிட்டு புது வருஷத்துக்கு சட்டை கொடுத்தோம்லாம் கொடுத்தாங்களாம். இப்போ அதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி வேகமாக இருக்கணும், இருந்தால் தான் அரசியல். இல்லைன்னா இவனுங்க பண்ணுறதுக்கெல்லாம் இந்த விஜய் ரசிகர் பண்ணுறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இவர் பத்து நாள் பதினஞ்சு நாள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி மேலே ஏறி வருது, மேலே ஏறி வந்து யார் விஜய்னே தெரியாமல் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கு. அவர் கூப்பிட்டு நான் தாம்மா விஜய், நான் தாம்மா விஜய் விஜய் சொல்கிற அளவுக்கு தான் இருக்கு.
ம்.
இப்படிலாம் இருந்தால் விஜய்னா இவங்களை தெரிஞ்சிருக்கணும். ஓட்டு விஜய், விஜயகாந்த், எம்ஜிஆர் இவங்க முகம்லாம் எவ்வளோ, விஜயகாந்த் எம்ஜிஆர் முகம், ரஜினிகாந்த் முகம்லாம் பழகி புளிச்சு போன முகம். அந்த முகங்களே வந்து கெஞ்சனும் கதறணும் அப்படின்னா ஓட்டு வரும். நீங்கள் மேலே ஏறி தேடுது விஜயை, அங்கதான் நிற்கிறாரு விஜய், கூப்பிடுறாரு, நான் தாம்மா நான் தான் வாமா இங்கே வாங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு அவரே. அவர் நிலமாங்க அதுதான்.
ம்.
எங்கள் ஊரெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன் சார், தென் மாவட்டங்களில் விஜய்லாம் வந்து இன்னும் நிறைய அவங்களுக்கு பழகணும், அவங்களுக்கு பழகணும். இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் உழைப்பு இருக்குது அவருக்கு, அதுக்கப்புறம் தான் எல்லாம். ஆனால் அது நேரத்தில் வேகமாக எடுக்கணும் அப்படின்றோம்.
ம்.
இந்த ரசிகர்கள் இருக்கிற இவனுக்கு பண்ணுற பணத்துலக்கெல்லாம் நீங்கள் இந்த இவ்வளோ இருந்தீங்கன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும்.
ம். நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.